ஒவ்வொரு நாளும் கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் விடாமல் பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். நேற்றைய தினங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சின்னு சொல்லி நிறைய இடத்துல மழை பொழிவு வந்து பதிவாச்சுங்க. ஆனாலும் சில மாவட்டத்துல எங்களுக்கு மழை வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையா இருக்கீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக மாலை இரவு நேரங்கள்ல பெரும்பாலான மாவட்டத்துல மழை பொழிவு வந்ததை நம்ம பார்த்தோம். உதாரணமா வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கூட மழை வாய்ப்புகள் வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சின்னு சொல்லி நிறைய பகுதிகளில் மழை பொழிவு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே மழை வாய்ப்புகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் கனமழை உறுதியாக பதிவாகக்கூடும். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சிறந்த சலுகையிலுமே நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ச்சியாக இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏதோ ஓரிரு நாட்கள் மட்டும் இல்லாம கடந்த ஒரு வாரமாக தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் மழை பெய்யாம டெல்டா மாவட்டங்கள்ல சில இடங்கள், வட தமிழக கடலோர மாவட்டத்தில் சில இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. தமிழகத்தில் இன்றும் நாளையும் பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதாவது மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல அதிகப்படியான மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஏன்னா காலை முதல் பகல் வரைக்கும் நமக்கு மழை கிடையாது. அதாவது மாலை 4 மணிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி நிறைய இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே தமிழகத்தில் இன்றும் நாளையும் பரவலாக சில மாவட்டங்களில் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையானது பதிவாகக்கூடும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் இந்த மழை பொழிவுகள் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நீலகிரி முதல் தென்காசி வரை இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லிட்டு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் உள்ள அநேக இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் பதிவாக ஆரம்பிச்சிருக்கிறது. பகல் நேரங்கள்ல என்னதான் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் மாலை நேரங்கள்ல மேகக்கூட்டங்கள் கூடி மிகச் சிறப்பான மழை பொழிவு ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரங்கள் வரைக்கும் மழையானது தொடர்ந்து பதிவாகி வருகிறது. சில இடத்துல பார்த்தா 5 சென்டிமீட்டர்ல இருந்து 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகப்பட்டு வருகிறது. அதனால தென் மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கு மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டும் பரவலாக மழை எதிர்பாருங்க. மதுரை மாவட்டம், மதுரை திண்டுக்கல் மாவட்டத்துல பகுதியா இருக்கும். ஏன்னா இங்க வந்து மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாது. சில இடத்துல பார்த்தா மிதமான மழை இருக்கும், சில இடத்துல வானம் மேகமூட்டமா இருக்கும். மதுரை திண்டுக்கல்ல வந்து கொடைக்கானல் கண்டிப்பா மழை உண்டு. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு.
விருதுநகர் மாவட்டம் முழுவதுமாகவே மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம். ஏன்னா தூத்துக்குடியில வந்து அதிகாலை நேரங்களில் கூட நமக்கு மழை வந்து பதிவாயிருக்கு. கடந்த சில நாட்களாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகள், கன்னியாகுமரியினுடைய கடலோர பகுதிகளில் விடியற் காலையில கூட பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகி இருக்கிறது. சில நாட்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் கனமழை தொடங்கி தீவிரமாகி இருக்கிறது. அதனால இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்பு உண்டு. இன்றைக்கும் மழை உண்டு. தென் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்றைக்கும் பரவலாக பகுதியாக மாலை நேரங்களிலிருந்து உங்களுக்கு கனமழை ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நேற்றைய தினங்களிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பதிவாகி இருக்கிறது. பகல் 2 மணி வரைக்கும் நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் 2 மணிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி இடியுடன் கூடிய கனமழையானது பல்வேறு பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் தொடர் மழை எச்சரிக்கை உண்டு. தேனி மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதனால தேனி மாவட்டத்திலும் மழை எதிர்பாருங்க. தென்காசியில வந்து குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீர் வரத்து அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் அந்த சீரான நீர் வரத்து இருந்தது. இப்போ நமக்கு கொஞ்சம் அந்த நீர் வரத்து வந்து அதிகரிக்க போகுது. ஆனா இதமான சூழ்நிலை தென்காசியில வந்து சாரல் மழையோடு அந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல அந்த நீர் வரத்தை நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்க போகலாம். தென்காசி நிறைய பேர் வந்து மழை வருகிறது அதனால குற்றாலம் போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இது ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பகலில் வெயில் காணப்படும், மாலை இரவில் அந்த இதமான ஒரு காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்கிறதுனால அருமையான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நீலகிரி, கோயம்புத்தூர், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல காணப்பட்டு வருகிறது. அதே மாதிரி டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் எங்களுக்கும் மழை வருமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டத்துல சென்னை, திருவள்ளூர்ல பகுதியாக மழை கடந்த 24 மணி நேரத்துல பதிவாகியிருக்கு. அப்புறம் கடலூர் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகியிருக்கு. அப்புறம் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலும் சில இடத்துல மழை பொழிவு, சில இடத்துல வானம் மேகமூட்டம். அதாவது கொஞ்ச இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு நிறைய இடத்துல மழை பெய்யாமலே போயிருக்குங்க. அதனால இனி அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் இதே போலதான் வானிலை இருக்கும். கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை இருக்கும். ஆனா அந்த கொஞ்ச நேரம் மழை பொழிவும் நல்ல ஒரு தீவிர மழையாகவே பார்க்கப்படுது. கனமழை உறுதி. தமிழகத்துல வந்து கனமழை உறுதியாக நமக்கு வந்து இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகுதியாக அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை இன்றைக்கும் பதிவாகக்கூடும். அதே போல டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறையிலும் பகுதியாக அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டத்துல மழை பொழிவு பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மழை வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி லேசானதுலேருந்து மிதமான மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு.
சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் இன்றைக்கு வந்து சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு மிதமான மழை பெய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா மாவட்டம் முழுவதும் எதிர்பார்த்துடாதீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே உள் மாவட்டங்களில் தான் மழை தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. பகுதியாக ஏதாச்சும் சில இடத்துல ஆங்காங்கே மட்டும் மழை இருக்கும். மற்றபடி பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். பெரிதளவுல மழை எதுவும் இருக்காது உள் மாவட்டத்துல. அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாதான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மழை எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் ஆரம்பத்திலேயே கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடுறதுனால மழை வருமா வராதாங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாம போயிடுது. அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்கும்போது கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கும் பொழுது உங்களுக்கு ரெட் அலர்ட், மிக கனமழை, அதி கனமழை இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து மிதமான மழை, கனமழை மட்டும்தான் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இருக்கு. ஏன்னா இப்பவே எல்லாருமே ஆர்வமா அதி கனமழை வருமா, வெள்ளப்பெருக்கு வருமா, நிலச்சரிவுகள் எப்படி இருக்கு இந்த வருஷம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. முதலாவதாக தென்மேற்கு பருவமழை தொடங்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம தேதிகள் அறிவிக்கிறோம், எந்தெந்த தேதிகளில் ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழைக்கான எச்சரிக்கை மேற்கு தொடர்ச்சியில் இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் மழை பகுதியாக தாங்க இருக்கும். ஆங்காங்கே சில இடத்துல விட்டு விட்டு மிதமான மழை, கனமழை அப்படி சொல்லி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கிடுச்சு அப்படின்னா தினந்தோறும் மழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு தினந்தோறும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். பாருங்க, கேரளாவிலலாம் இப்பவே வந்து மிக கனமழை, அதி கனமழைன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கேரளா மாநிலங்கள்ல பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது மாலை மற்றும் இரவுல. தமிழ்நாட்டுல மட்டும்தான் மிதமானதுல இருந்து கனமழை. மற்றபடி கேரளால வந்து மிக கனமழைக்கு மேல போயிட்டு இருக்கு. பல மணி நேரங்கள் மழை பொழிவு கேரளாவில் கொட்டி தீர்த்து வருகிறது. இதே மாதிரி தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் அதிக பயன்பெறும். அதே மாதிரி இப்போ மழை குறைவாக இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள், வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் ரொம்ப மழை குறைவா இருக்கு இல்லையா, இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய இந்த மே மாதம் தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்த பிறகு படிப்படியாக தேவையான மழை பொழிவு உள் மாவட்டத்துல வந்து பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.